போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போமே. வருடத்தினுடைய முதல் மாதம், இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பலன்களை கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக ஒரு மாதத்திற்குண்டான பலனை மிதுன ராசி நண்பர்களுக்காக பேசுவோம். ஆங்கில மாதம் இந்த ஜனவரி மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு இந்த ஒரு மாதத்தில் கோல்சார கிரக நிலைகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத ஆய்வு செய்துட்டு பொது பலனாக ஒரு மாதத்திற்குண்டான பலனை பார்ப்போம். வருடத்தினுடைய முதல் மாதம் மிதுன ராசி நண்பர்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல தேக ஆரோக்கியம் கிடைக்கட்டும். தீர்க்க ஆயுளோடு பொருள் வளத்தோடு எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி உங்களை நிறைவாக பார்த்துக்கிட்டுமே. அந்த இறைவனை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மிதுன ராசி நண்பர்களுக்கு ஜனவரி மாதம், இந்த ஜனவரி மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைகளால் அனுகூலமான செய்திகள் எல்லாம் வரக்கூடிய மாதம். இந்த மாதம் அற்புதமாக இருக்குது. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த ஜனவரி மாதம். மிதுன ராசி நண்பர்களுடைய குழந்தைகள் இந்த மாதத்தில் நல்ல புத்திசாலித்தனத்தையெல்லாம் வெளிப்படுத்துவாங்க. குழந்தைகளால் ரொம்ப மகிழ்ச்சியான சூழ்நிலை குடும்ப ஜனங்களுக்கு ஏற்படும். யாருக்காவது இந்த காதல் சம்பந்தப்பட்டு இருக்காங்கல்ல மிதுன ராசி நண்பர்கள், அவர்களுக்கு காதல் கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகுது இந்த மாதத்தில். அதே போல் பெண்ணால், பெண் வர்க்கத்தால் ஒரு நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய மாதம் ஜனவரி மாதம். இந்த ஜனவரி மாதமே கொஞ்சம் ஆடம்பரமான பொருள்கள் வாங்குவதற்கும், வீட்டுக்கு தேவையான ஒரு டிவி வாங்குறது, இல்லை வாகனங்களில் கார் பார்த்திங்கன்னா புதிய கார் வாங்குறது, நல்ல ஒரு இடம் சார்ந்த விஷயத்தில் முதலீடு செய்கிறது, இது போன்ற விஷயத்துக்கெல்லாம் இந்த ஜனவரி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக மிதுன ராசி நண்பர்களுக்கு அமைகின்றது. சிறப்பு தான். செலவுகள் எல்லாம் நடந்தாலும் சுப செலவுகளாகவே நடக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முதலீடு செய்யலாம். தொழிலுக்கு தேவையான இயந்திரங்களில் முதலீடு செய்யலாம். மிதுன ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் சிறப்பான பலன்களும் இருக்குது. சற்று விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயம், தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் இந்த மாதத்தில் இருக்குது. இதுக்கு ஒரு சின்ன விஷயம் செய்யலாமே. யாருக்காவது உங்களால் முடிஞ்சால் மருத்துவம் சார்ந்த உதவிகள் நீங்கள் யாருக்காவது செஞ்சீங்கன்னா இதனுடைய எதிர்மறையான பலன்கள் நடக்காமல் தவிர்த்துக்கலாம். யாருக்காவது எப்படியும் மருத்துவத்துக்காக சின்ன செலவு செய்ய தான் போகிறோம். யாருக்காவது உடல் ஆரோக்கியம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி செய்து பாருங்கள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் குறையும். இது ஒரு சின்ன யுக்தியாக இதை செய்து பாருங்களேன், நன்மையான பலன்கள் கிடைக்கும்.
சரி, கடன் கிடைக்குது, நீங்கள் கேட்கக்கூடிய இடத்துல கடன் வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும், கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். ஆனால் வாங்கக்கூடிய கடன் நமக்கு பயனுள்ளதாக இருக்காங்கிறத கொஞ்சம் நிதானித்து கடன் வாங்குங்க. வேலையில் சற்று கவனத்தை செலுத்தணும். வேலையில் கொஞ்சம் அதிகமாக கவனத்தை செலுத்தணும். வேலைக்கு இருக்கிறோம், என்னுடைய உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம் எனக்கு இருக்குது, சின்ன சின்ன வேலையில் கூட இருக்கக்கூடியவங்களை எதிர்மறையான சில விஷயங்களை செய்கிறாங்க, இது போன்ற சிந்தனைகள் எல்லாம் இருந்தாலும் பெரிய பாதிப்புகளை இந்த மாதத்தில் ஏற்படுத்தாது இந்த ஜனவரி மாதத்தில். அதே போல் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது இருக்கும். அரசாங்கம் சார்ந்த வேலைகளை கொஞ்சம் இந்த மாதத்தில் தள்ளி வச்சுக்கோங்க. அரசு சார்ந்த வேலைகளுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் டென்ட்ரு, கவர்மெண்ட் சார்ந்த விஷயம் இல்லை அரசாங்க வேலைக்கு சின்ன சின்ன விஷயங்களை முயற்சி செய்கிறது, இதெல்லாம் இந்த மாதத்தில் சற்று கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். அரசியல் சார்ந்தவங்க, அரசாங்கம் சார்ந்தவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமாக கையாள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்கள் அபிவிருத்தி ஏற்படும். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனவரவுகள் எல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்குது. நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம், இப்படி ஒரு பொருளாதாரம் வரும், இப்படி ஒரு பணம் நம்ம கைக்கு வரணும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும், திடீர்னு ஒரு பொருள் வரவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று கல்வியில் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் அதிகமாக இந்த மாதத்தில் கவனத்தை செலுத்துங்க. அற்புதமான மாதம், வளர்ச்சியான பலன்களும் நிறையா இருக்குது. தேக ஆரோக்கியத்திலையும் தாயாரினுடைய மனைவியினுடைய தேக ஆரோக்கியத்திலையும் சற்று கவனத்தை செலுத்துங்க, போதும். யாருக்காவது முடிஞ்சால் மருத்துவம் சார்ந்த உதவிகள் உங்களால் என்ன முடியுமோ அந்த மருத்துவம் சார்ந்த உதவிகள் செய்யுங்க. நன்மையான பலன்கள் இந்த மாதத்தில் நிறைய நடக்கிறத நீங்கள் கொஞ்சம் உணர முடியும். சரி, ஒவ்வொரு பதிவுகள்லையும் நாம் சொல்லக்கூடிய விஷயத்தை இப்பொழுதும் ஒரு பதிவாக சொல்கிறோம். மிதுன ராசி நண்பர்கள், உங்களுடைய ராசிநாதன் புதன், இதை ஒரு குறிப்பாக வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இறைவனை வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். ஒவ்வொரு நாளும் இறை வழிபாடு ரொம்ப அவசியம் தானே. அதே போல் இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானத்தையும் வச்சுக்கோங்கன்னு சொல்லிக்கிட்டே வரோம். கோவிலில் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் என்ன செய்யலாம், தியானம் செய்யுங்க. ஒரு பத்து நிமிடத்திலிருந்து பதினைந்து நிமிடங்களாவது கோவிலில் தியானத்தை செய்யுங்கன்னு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். மிதுன ராசி நண்பர்கள், குறிப்பாக புதனுடைய வீடாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் இந்த சுவாசத்தை கவனித்து தியானம் செய்து பாருங்க. இந்த சுவாசத்தோடு சேர்த்து தியானத்தை செய்து பாருங்க. இறை வழிபாட்டின் போது கடவுளை பார்க்கின்ற பொழுது இந்த சுவாசத்தில் கவனத்தை வச்சுக்கிட்டு அந்த இறைவன்ட்ட உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ இதெல்லாம் கேளுங்க, நிச்சயம் நடக்கும். ஒவ்வொரு குறிப்புகள் இருக்குது, ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு குறிப்பு இருக்குது. மிதுன ராசி நண்பர்கள் இதை தொடர்ந்து பின்பற்றி பாருங்க, நன்மையான பலன்கள் நடக்கிறத நீங்கள் கொஞ்சம் உணர முடியும். ஆக இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அற்புதமான பலன்கள், வளர்ச்சியான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கு. இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டா இந்த மாதம் இறை அருளால் அற்புதம் நிறைந்த மாதமாகத்தான் அமையும். சரி, மீண்டும் இன்னொரு காணொளியில் நம்ம சந்திப்போம். ஒவ்வொரு காணொளிகள்லையும் புதுவிதமான தகவல்களோடு நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.